அணிகளுக்கு உண்டான, அதாவது அஸ்வினி மகம் மூலத்துக்கு உண்டான தோஷங்கள் வந்து என்ன, அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் பரணி பூர பூராடத்துக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். கிருத்திகை உத்திர உத்திராடத்துக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் உண்டான கிரகம் எது அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன். இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நிச்சயமாக சந்திரனும் உங்களுக்கு கெடுபலனை தான் தருவார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இவர்கள்லாம் வந்து ஒரு டீம். ஸோ அந்த நட்சத்திரம் பாதிக்கப்பட்டால் அந்த கிரகமும் நிச்சயமாக வந்து பாதிப்பை தரும். அது ஜனனத்திலே நல்லா இருந்தால் கூட கோச்சாரத்துல கண்டிப்பா நிறைய இடங்கள்ல பாதிப்பை தந்து அந்த காரகத்துல வந்து கெடுபலனை கொடுத்தே தீரும்னு சொல்லலாம் உறுதியா. இப்ப இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால், சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா சந்திரன் ஒருத்தருக்கு வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் வெரி வெரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மனத்தெளிவு. யார்கிட்டயுமே வந்து மனத்தெளிவு இருக்காது. யார்கிட்டலாம் வந்து மனத்தெளிவு இல்லையோ, மனக்குழப்பமாவே இருக்கோ, மன நிம்மதி இல்லையோ, அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக சந்திரன் என்பது பாதிக்கப்பட்டு இருப்பார். அதே போல அவருடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் என்பதும் பாதிக்கப்பட்ட நிலையில் தான் இருக்கும். அப்போ இதை வந்து சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் மனம் வந்து தெளிவா இல்லையோ, குழப்பமா இருக்கோ, தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியலையோ, அவங்களுக்கெல்லாம் வந்து சந்திரனும் அவருடைய நட்சத்திரங்களும் பாதிக்கப்பட்டு இருப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே போல சந்திரன் பாதிக்கப்பட்டு இருந்தால், சந்திரன் என்பது வந்து உணவுக்கு உண்டான ஒரு கிரகம். நல்ல உணவு என்பது கிடைக்காது. பசி இருக்கவும் உணவு கிடைக்காது. சரி, நல்ல ஒரு சுவையாக ஒரு ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படின்னா எல்லாம் சொல்லுவாங்க, அந்த ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம போய் உட்காருவோம். அன்னைக்கு கண்டிப்பாக வந்து சுவை இருக்காது. சரி, வீட்டில் அம்மா கையில், மனைவி கையில், அல்லது வேற ஏதாவது வந்து உறவுகள், அக்கா இருக்காங்க, அத்தை இருக்காங்க, ஏதோ ஒரு உறவுகளில் வந்து சாப்பிடக்கூடிய பாக்கியம் என்பது நமக்கு வந்து கிடைக்காது.
இந்த மாதிரி சந்திரன் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து உணவுக்காக வந்து இயங்குவாங்க, உணவுக்காக தடுமாறுவாங்க. குறிப்பாக வந்து இந்த ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். நிறைய அன்பர்கள் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை பார்ப்பாங்க. அம்மா கையில் தாலி கட்டின மனைவி கையில் சாப்பாடு சாப்பிட முடியாமல், அல்லது பெண்கள் வந்து கணவனை பிரிந்து வெளிநாட்டில் போய் உட்காந்துருப்பாங்க. ஸோ உறவுகளை பிரிந்து வெளிநாட்டில் இருந்து இந்த நம்மளுடைய இந்திய பாரம்பரிய உணவுகள் எல்லாம் வந்து சாப்பிட்டு அங்கே போனால் அங்கே வந்து ப்ரெட்டும்பாங்க, சப்பாத்திம்பாங்க, பீஸாம்பாங்க, ஏதோ ஒன்று. இந்த நம்மளுடைய உணவுகளையெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து அதிசயமாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டாலும் என்ன, மாதத்தில் ஒரு முறை அல்லது வந்து வருடத்துக்கு 2 3 முறை அந்த மாதிரி தான் நம்மளால் வந்து சாப்பிட முடியும். அந்த மாதிரி உணவு சார்ந்த பிரச்சனைகள் வந்து யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாரு. சந்திரன்னா அவர் மட்டும் கிடையாது, நம்ம உடையிற உடைகள் எல்லாமே வந்து சந்திரன் தான், உடுத்துகின்ற உடைகள் எல்லாமே வந்து சந்திரன் தான். ஸோ சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் நல்ல உடை அமையாதுன்னு சொல்லலாம். சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக துணி எடுத்துகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் ஸ்ரீதேவி அவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து யோகி கரணநாதன். அவங்க வந்து லைவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு வராங்க. எனக்கு இந்த மாதிரி புடவை வேணும் அப்படிங்கிறாங்க அவங்க கணவர்கிட்ட. அவர் போய் காஞ்சிபுரத்தில் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 55,000 ரூபாய்க்கு வந்து ஒரு 6-7 புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ சந்திரன்ற கிரகம் நல்லா இருந்தால் நிச்சயமாக வந்து நம்ம கேட்ட துணிமணிகள் வந்து உடனே கிடைச்சிடும். புது புது துணிகளையும் புது புது டிசைனில் வந்து நம்ம வந்து ஆடைகளை வந்து நல்லா நிறைவாக வந்து போட்டு அனுபவிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஆனால் சந்திரன் பாதிக்கப்பட்டால் உடுத்துறதுக்கு உடையே இல்லாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. கிழிஞ்ச உடையை போடுறது, அழுக்கு உடையை போடுறது, போட்டுக்கிறதுக்கு மாற்று துணிக்கே வழி இல்லை, அந்த மாதிரி சூழல்கள் என்பதெல்லாம் உருவாகும். அது மட்டும் கிடையாதுங்க, உணவு சார்ந்த எந்த தொழில்கள் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்து இன்னைக்கு வந்து நஷ்டத்தில் மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வந்து கெட்டு போயிருக்காரு. அதான் வந்து காரணம். இந்த உணவு சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் அதிகாரம் பெற்றவர் வந்து இந்த சந்திரன் தான். ஆக்சுவலாக வந்து என்னன்னா, இப்போ ஒரு காஃபி பார் இருக்கு, ஒரு ஹோட்டல் இருக்கு, ஒரு போண்டா பஜ்ஜி கடை வச்சு பலகார கடை வந்து வச்சிருக்கீங்க, ஒரு ஸ்நாக்ஸ் கடை வச்சிருக்கீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு மல்லிகை கடை, ஒரு ஜூஸ் சென்டரு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த மளிகை பொருள்லாம் ஏஜென்சிஸ் வந்து எடுத்து நஷ்டமாகிறது. மேலும் வந்து விவசாயம் பார்க்கறது. விவசாயம் பார்த்தாக்க காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்காது. ஏன்னா தண்ணீருக்கு உண்டான கிரகம் வந்து சந்திரன் தான். ஸோ கிணறுல தண்ணி இருக்காது, போர் போட்டால் தண்ணி எடுக்காது. ஸோ இந்த மாதிரி தண்ணி இல்லை, அதனால வந்து பயிரெலாம் வந்து இறக்குது அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது அந்த ஜாதகம்லாம் சந்திரன் வந்து நிச்சயமாக வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தஞ்சாவூர், கும்பகோணம் அப்படிலாம் போனீங்கன்னா விளைஞ்ச நெல் மழையினால வந்து நனைஞ்சி அப்படியே வீணாக போயிட்டு இருக்கு. சும்மா படுதா போட்டு போத்திருக்காங்க. அது வந்து தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடியில் பூந்து படுதாக்குள்ளெல்லாம் பூந்து அவ்வளோ நெல்லும் வந்து வீணாக போகுது. அப்படிலாம் உங்களுக்கு வந்து நீங்கள் விளைச்ச நெல்மணிகள், விவசாயம் பண்ண காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னா, நீர்னால பாதிப்பு வருது அப்படின்னா கண்டிப்பாக அது சந்திரனால தான் வரும், வேற யாருனால வந்து வரப்போகிறது கிடையாது. அதே போல் சந்திரன்னா வந்து நம்மளை பெற்றெடுத்த தாய்.
அந்த தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது அப்படின்னாலும் சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். அதே போல இந்த பாதிப்பை எல்லாம் அவர் மட்டும் கொடுத்துட்டு இருக்க மாட்டார். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்த்து தான் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி புரிஞ்சுக்கணும் நீங்க. ஸோ இவங்க எல்லாம் ஒரு டீம் தான். ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சந்திரன்ற கிரகம், இவங்க எல்லாருமே ஒரே டீம்ல தான் வந்து வருவாங்க. ஒண்ணு நல்லது பண்ணா எல்லாருமே நல்லது பண்ணிடுவாங்க, கெடுதல் பண்ணா எல்லாருமே கெடுதல் பண்ணுவாங்க. அதுதான் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் அவங்களாம் வந்து கெட்டதா இருக்காங்கன்னு முடிவு பண்ணிக்கலாம். குறிப்பாக அந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷபர் வீட்டில் வந்து வருது, அஸ்த நட்சத்திரம் வந்து கன்னி வீட்டில் வருது, திருவோணம் என்பது மகர வீட்டில் வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த காதல் பிரச்சனைகள் போய் மாட்டிக்குவாங்க. குறிப்பாக இந்த நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்களுமே காதல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து உருவாக்கிடும். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகள் ஏதாவது லவ் பண்ணிட்டு இருக்காங்க, சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க, ஸோ அடமண்டா இருக்காங்க, தேவையில்லாமல் வந்து பேரை கெடுத்துக்கிறாங்க, அசிங்கப்படுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, நம்மளையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சந்திரன்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்படிலாம் பாதிக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஓரளவுக்கு எங்களுக்கு வந்து ஜோதிட நாலேஜ் தெரியும். ஏன்னா என்னுடைய மாணவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து இந்த வீடியோஸ் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காக மற்றும் வந்து ஜோதிட அன்பர்கள், இதுவரை நான் வந்து ஜோதிட பயிற்சிகள் எடுத்துட்டு இருக்கேன், நிறைய வகுப்புகள் போயிட்டு இருக்கேன் அப்படின்ற அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து டக்குன்னு வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த மூணு நாமயோகத்தில் யார் பிறந்திருந்தாலும் இந்த சந்திரன் வந்து பாதிப்பை வந்து தந்துடுவார். விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்திருந்தால் இந்த பாதிப்பெல்லாம் நடக்கிறது வந்து உறுதி. அதே போல நட்சத்திரங்களில் வந்து கவனிச்சிங்க அப்படின்னாக்க அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இப்ப சொன்ன பாதிப்புலாம் நிச்சயம் நடக்கும். அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தாலும் நிச்சயமா வந்து பாதிப்புகள் என்பது இப்ப சொன்ன பாதிப்பு எல்லாமே இருக்கும். அதுக்கு நீங்க வந்து எந்த கோவில் போகணும், எப்போ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீதேவி திதியோகரண ஜோதிடர், அதே போல ஜோசியர் ஸ்ரீதேவி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. என்ன முடியல ஜி? ஆமாம். அடுத்தது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க நம்மளுடைய வகுப்பை பற்றி சில விஷயங்கள் ஷார்ட்டாக பேசிடலாம். இப்போ வருகின்ற ஜூன் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை திதி யோக கரண ஜோதிட முறையில் பார்த்தவுடன் பலன் சொல்வது எப்படி? பலன் சொல்றது இல்லைங்க, பார்த்த உடனே சொல்றதுக்கு உண்டான சூட்சுமங்கள் என்ன, ஷார்ட்கட், அதற்குண்டான பாடத்திட்டம் வந்து நடக்க இருக்கு. அதனுடைய பாடத்திட்டத்தெல்லாம் உள்ளார வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருப்பேன். 6 பாயிண்ட்டுமே வந்து கோல்டன் பாயிண்ட். அதாவது ஒரு திருமண பொருத்தத்தை வந்து எப்படி தீர்மானிக்கணும், யாருக்கு திருமணம் வரணும், ஆயுளை கணிப்பது எப்படி, ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த கோயில் போனால் நல்லது, எந்த கோயில் வந்து போகக்கூடாது, மேலும் வந்து உங்களுடைய யோகத்தை வந்து நீங்கள் வந்து எப்படி அதிகப்படுத்திக்கணும், இருக்கிற பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணணும், இப்படி பல சுட்சமங்கள் நிறைந்த ஒரு வகுப்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1200 ரூபாயில் நான் வந்து நடத்துகிறேன் நான். ஸோ இது வந்து மிக மிக குறைந்த ஒரு கட்டணம் தான். 10 நாள் வகுப்பு ஜூம் மீட்டில் நடக்குது. நைட்டு 7 மணிலேருந்து 8:30 மணி வரை நடக்கும். வகுப்புக்கு வர முடியல அப்படின்னாலும் வீடியோ வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணத்துக்கு உண்டான பரிகார கோவில்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
ஒருத்தரோட ஜாதகத்துல சந்திரன் பாதிச்சிருந்துச்சுன்னா நீங்க இந்த கோவிலுக்கு போகலாம். அதாவது ரோகிணிக்கு வந்து
ரோகிணிக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உளுந்தூர்பேட்டை, கீழே எழுதிங்க
உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்பேட்டை அந்த நீங்க வந்திருக்கீங்கல்ல, திருநாவலூர், அந்த உளுந்தூர்பேட்டை வந்து டோல் பிளாசா, அதை மென்ஷன் பண்ணிங்க.
ஆமா, திருநாவலூர். ம்,
Toll plaza, toll gate, toll gate, toll gate.
tollgate. ஆமா,
அந்த டோல்கேட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு ரோடு பிரியும்.
அருகில்.
ஆமாம் ஆமாம், அது வந்து விருதாச்சலம் போகிற ரோடு, அது விருதாச்சலம் பாண்டிச்சேரி அந்த ரோடு.
ம்,
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பக்த ஜனேஸ்வரர்,
பக்த
பக்த ஜனேஸ்வரர்
ஜனேஸ்வரர்,
இல்லை ஷார்ட்டாக வந்து திருநாவலேஸ்வரர்னு சொல்லலாம்.
திருநாவலேஸ்வரர்.
திருநாவலேஸ்வரர் அப்படி சொல்லலாம்.
இப்பதான் கும்பாபிஷேகம் கூட 2 மாசம் முன்னாடியே நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு 3 மாசம் முன்னாடி.
அந்த ஐயர் பேர் என்ன? அங்கே ஐயர் நம்மளோட கூட ஜாதகம் பார்த்தாரு, சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி, சுந்தரமூர்த்தி. ம், திருநாவலூர்.
அவர் அந்த ஐயர் பேர் வந்து சுந்தரமூர்த்தி.
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
நீங்கள் வந்து சௌபாகியம் மணிவண்ணன் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் ஸ்ரீதேவி திதியோகரண ஜோதிட ஸ்ரீதேவி அப்படின்னாலும் அவருக்கு தெரியும். ஸோ எங்கள் பேர் சொன்னீங்கன்னாவே ஒரு நல்ல சிறப்பான ஒரு தரிசனம் நிச்சயம் கிடைக்கும்.
அந்த கிடைக்கும். ஆமா, நல்ல கோவில்
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவருக்கே வந்து கல்யாணம் ஆகாமல் அப்புறம் நம்ம தான் ஜாதகம் பார்த்து மேரேஜ் ஆயிடுச்சு.
பார்த்து இப்ப மேரேஜ் ஆச்சு. நிச்சயம் பண்ணிட்டாங்க. ஆமா.
ரிச்சீவ் பண்ணியிருக்காங்க.
ம், இப்ப செப்டம்பர்ல மேரேஜ்.
ரைட் ரைட். அவர் ஜாதகம் நீ தானே என்கிட்ட கொடுத்தது. ஆமாம், நான் ஐடியா கொடுத்தேன், அப்புறம் வந்து நிச்சயம் ஆயிடுச்சு அவருக்கு.
ம், ஆமா. ஐடியா கொடுத்து அந்த பரிகாரத்தை செலவு ஆயிடுச்சு.
ரைட், ரொம்ப சந்தோஷம். அதே போல் தாயார் பேர் வந்து மனோன்மணியம்மை.
மனோன்மணியம்மை.
ஆமாம், மனோன்மணியம்மை. அவர் கூட சொல்லியிருந்தார் இல்லையா, ஆக்சுவலாக நிறைய பிரச்சனைக்கு இந்த அம்மையை வந்து தரிசனம் பண்ணால் அதெல்லாம் வந்து நிச்சயம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தார்.
ஆமா. ம் ம்,
நிறைய பிரச்சனை சொல்லியிருந்தார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
திருமணம், பண பிரச்சனை, குழந்தையின்மை, இதுக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து திருநாவலூரில் இருக்கக்கூடிய மனோன்மணி அம்மை வந்து தரிசனம் பண்ணால் அந்த தோஷம் நிவர்த்தி அடையன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை,
குறிப்பாக நீங்கள் வந்து ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த வழிபாடு வந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயம்.
எடுத்துட்டேன்.
இப்போ அடுத்தது வந்து அழிச்சிடலாம்.
ம்,
அஸ்த நட்சத்திரம்.
அஸ்தம்.
அஸ்த நட்சத்திரத்துக்கான பரிகார ஸ்தலம் வந்து நம்ம தஞ்சாவூர் கும்பகோணம்.
தஞ்சாவூர் கும்பகோணம்.
அங்க இருக்கக்கூடிய நாதன் கோவில்.
நாதன்
நாதன்
கோவில்.
கோவில். இன்னொரு பேர் இருக்கு, நந்திபுர விண்ணகரம்.
நந்தி ஓ, நந்திபுர விண்ணகரம்.
பழைய பேர். ஆமா, விண்ணகரம். இப்ப இந்த பேர் வந்து சரியா எல்லாருக்கும் தெரியுது இல்லை.
ம்.
நாதன் கோவில் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
சொன்னாலே புரியுது. ஓ, ஓகே.
ஆமா ஆமா. இப்ப அழிக்க வேண்டாம், அப்படி கீழே எழுதிக்கோங்க. திருவோணம் நட்சத்திரம், அதுக்குண்டான டெம்பிள்.
திருவோணம். ம்.
திருவோணத்துக்கு வந்து நம்ம சென்னையில வந்து ஆவடி இருக்கு இல்லையா?
ஆமா, ஆவடி.
ஆவடி ஒரு பக்கம் இருக்கு. அந்த பக்கம் போனீங்கன்னா அம்பத்தூர் எஸ்டேட் இருக்கு.
ம்.
ஸோ இந்த ஆவடி அம்பத்தூர் எஸ்டேட் இந்த ரெண்டுக்கும் சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாயில்னு ஒரு ஊர் இருக்கு.
திருமுல்லை வாயில்.
திருமுல்லை வாயல்.
ம். திருமுல்லை வாயில்.
ஆமா, நல்ல பழமையான கோவில்.
ஓ
அங்க வந்து யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மாசிலா மணீஸ்வரர்.
ஓ, மாசிலா மணீஸ்வரர்.
மாசிலா மணீஸ்வரர்.
மணீஸ்வரர், ஓகே. ம்.
இப்போ வந்து ரோகிணிக்கு வந்து திருநாவலூர் நாவலேஸ்வரர், பக்த ஜனேஸ்வரர்.
திரு ம்.
அதே போல அஸ்தத்துக்கு வந்து நாதன் கோவில், நந்திபுரம் விண்ணகரம். திருவோணத்துக்கு வந்து திருமுல்லை வாயிலில் இருக்கக்கூடிய மாசிலா மணீஸ்வரர். இது நீங்க வந்து இது வந்து என்னன்னா இந்த மூணு கோவிலுமே இங்க போகணும்.
ம். ஓகே ஓகே.
அது தெளிவாக சொல்லிடுங்க.
ஓ, சந்திரன்.
தெளிவா மூணு கோவிலும் போகணும். அதே போல எப்போ போகணும்னு சொல்லிடுங்க.
ம்.
ஆமாம்.
அதாவது சந்திரன் ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த 3 கோவிலுக்குமே போகணும். ஏன் போகணும் அப்படின்னா, உங்களுக்கு சந்திரன் வந்து உணவு, உடை, அம்மா, ரொம்ப பேசிக்ஸான விஷயங்கள் எல்லாமே கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் ஒருத்தருக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய நிலைமையில இருந்தாச்சுன்னா அவங்க திருநாவலூர் ரோகிணி நட்சத்திரத்தை வந்து புனிதப்படுத்துறதுக்கு நம்ம வந்து திருநாவலூர் கோவிலுக்கு போகணும். அதே மாதிரி அஸ்தத்துக்கு வந்து தஞ்சையில் இருக்கக்கூடிய கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய நாதன் கோவிலுக்கு போகணும். அதே மாதிரி திருவோணம் நட்சத்திரத்துக்கு சென்னையில இருக்கக்கூடிய திருமுல்லை வாயில் மாசிலா மணீஸ்வரர் கோவிலுக்கு போகணும். எப்ப போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரசை கரணம் வரும்போது போகலாம். அது அப்படி இல்லை அப்படின்னா அதிகண்டம், வஜ்ஜிரம், சுப்பிரம், அதாவது கோஜாரத்து இன்றைய நாள்ல அதிகண்டம் நாமயோகம் போயிட்டு இருக்கு, இல்ல வஜ்ரம் நாமயோகம் போயிட்டு இருக்கு, இல்லைன்னா சுப்பிரம் நாம யோகம் நடைமுறையில போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா இந்த 3 கோவில்ல எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். இது போய் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஒரு கோவிலுக்குன்னு போகும்போது பூ அர்ச்சனைக்கு ஏதாவது பூ கண்டிப்பா வாங்கிட்டு போகணும். தீபம் 5 தீபம் ஏற்றணும். நெய்யூத்தி பஞ்சுத்திரி போட்டு ஏத்துனா the best. அப்ப அங்க வச்சு நம்ம சங்கல்பம், அதாவது சந்திரனுடைய தோஷத்தை நீக்கி தரக்கூடிய கடவுளே, நாங்க எந்த ஜென்மத்துல செய்திருந்த பாவத்தை எல்லாம் நீக்கி தோஷத்தை எல்லாம் நீக்கி எங்களுக்கு ஒரு நல்ல அருள் புரியணும் அப்படிங்கிறது பாசிட்டிவா நம்ம நினைச்சு வழிபடணும். அப்புறம் இன்னொன்னு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த விளக்கு வைக்கிறது, பூ, இந்த ரெண்டுமே கோவிலுக்கு போகும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களால முடிஞ்ச அபிஷேகத்துக்கு உங்களால ஆன ஒரு பொருளையும் வாங்கி கொடுத்து வேண்டிட்டு வரும்போது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த கர்மா, அந்த தோஷ நிவர்த்தி அடைஞ்சு உங்களுக்கு சந்திரனால ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஓகேங்களா?
ரைட். இப்போ அடுத்து அழைச்சிருக்கேன், அடுத்த டாபிக் பார்க்கலாம்.
ஆமா.
இந்த டாபிக் முடிச்சுட்டு இடையில யோகி உபயோகியை பற்றி, யோகி உபயோகி எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு அடுத்தது அந்த கேப்பில் அதேபோல் நம்ம ஈவினிங் ஒரு லைவ் இருக்கு இல்லையா, அதை பற்றி சொல்லிடுறேன்.
ஓகே.
கால் பண்ணி
அதாவது நேயர்களே, இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களோட ஜாதகத்துல அவயோக தன்மையில 9 கிரகங்கள்ல எந்த கிரகம் இருந்தா நீங்க எந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது, எந்த நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா நீங்க எந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
எந்த நட்சத்திரம், நட்சத்திரம்
ஈவினிங் ஒரு 6 o'clock above பாத்தீங்கன்னா 7 மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைவ் செக்ஷன் இருக்கு.
7 மணி, 7 மணி
அந்த செக்ஷன் வந்து கொஸ்டின் ஆன்சரு. நீங்க என்ன வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். நான் ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு அந்த பதில் நாங்க சொல்ற ஜாதகம்.
ஜாதகம், டேட்டு, டைமு.
நீங்க ஜாதகத்துக்கு date of time, date, date of birth, place of birth, time of birth, அதாவது நீங்க பிறந்த நேரம், டேட்டு, ஊரு, நீங்க எந்த பிறந்த ஊரோ, இந்த மூணுமே டீட்டெயில் எழுதி உங்களுக்கு என்ன கொஸ்டின், ஒரு கொஸ்டின் எழுதி நீங்க இந்த வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, உங்க கமெண்ட்ல அனுப்புங்க. அந்த கேள்விக்கு உண்டான பதிலை ஐயா வந்து உடனே உங்களுக்கு அந்த லைவ்லயே வந்து ஆன்சர் கொடுப்பாரு. ஓகேங்களா?